மாடல் ஆட்சியினுடைய அங்கே மாடல் அருமை முதலமைச்சர், மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உட்பட அனைத்து தோழர்களுக்கும் தோழியர்களுக்கும் இங்கே நிலம் போல் திரண்டிருக்கக்கூடிய பெருமக்களுக்கும் நன்றியை தெரிவித்து, இந்த மாநாட்டினுடைய முதல் பகுதியாக காலையிலும் நிறைவேற்றப்படுவது தொடக்க நிகழ்ச்சிகளிலே செய்ய வேண்டியது மிக முக்கியமான ஒரு வீர வணக்க தீர்மானமாகும். தந்தை பெரியாரின் கொள்கையை ஏற்று வாழ்நாள் எல்லாம் அக்கொள்கை வழி நின்று எத்தனையோ இடர்பாடுகளுக்கும் தடைகளுக்கும் இடையே இயக்க பணியாற்றி தியாகத்தீயில் குளித்தெழுந்த சுயமரியாதை சுடரொளிகளுக்கு இம்மாநாடு தனது தலைதாழ்ந்த வீர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறது.